உக்ரைனுடன் நடைபெற்று வரக்கூடிய பேச்சுவார்த்தையில் சிறிது முன்னேற்றம் ஏற்பட்டிருப்பதாக ரஷ்ய வெளியுறவுத்துறை அமைச்சர் தெரிவித்துள்ளார். சமாதான பேச்சுவார்த்தையில் ரஷ்யாவின் கோரிக்கைகள் யதார்த்தமானவையாக மாறியிருப்பதாக உக்ரைன் அதிபர் zelensky கூறியுள்ளார்.
நேட்டோ அமைப்பில் உக்ரைன் இணைய எதிர்ப்பு தெரிவித்து அந்நாட்டின் மீது ரஷ்யா 20 நாட்களை கடந்தும் தாக்குதல் நடத்தி வருகிறது. இந்நிலையில் இரு நாடுகளுக்கும் இடையேயான பேச்சுவார்த்தையில் சிறிது முன்னேற்றம் ஏற்பட்டுள்ளதாக ரஷ்ய வெளியுறவுத்துறை அமைச்சர் செர்கி லாவ்ரோவ் தெரிவித்துள்ளார். சில விவகாரங்களில் இரு நாடுகளும் ஒப்பந்தம் செய்து கொள்ளும் வகையிலான சூழல் உருவாகியுள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். உக்ரைனின் எதிர்காலத்திற்கு ஏற்ப சிறிய அளவிலான ராணுவம் ரஷ்யாவிற்கு ஆபத்தை ஏற்படுத்தாத ஆயுதங்களை வைத்துக் கொள்வது குறித்து ஆலோசிக்கப்பட்டதாக செர்கி லாவ்ரோவ் கூறியுள்ளார். ஆஸ்திரியாவைப் போல நடுநிலை நாடாக உக்ரைன் மாற வேண்டும் என ரஷ்யா வலியுறுத்தியதாகவும் கூறப்படுகிறது. ரஷ்யாவின் இந்த நிபந்தனையை நிராகரித்துள்ள உக்ரைன் அதிபர் zelensky மற்ற கோரிக்கைகள் யதார்த்தமானவையாக மாறியுள்ளதாக கூறியுள்ளார். இதனிடையே ரஷ்யாவின் ட்ரோன்கள் உக்ரைனின் ராணுவ நிலைகளை தாக்கி அழிக்கும் காட்சிகள் வெளியிடப்பட்டுள்ளன. உக்ரைனின் செர்னிகோவ் பகுதியில் உள்ள ஆயுத கிடங்கை ஏவுகணைகள் தாக்கி அழித்த காட்சிகளும் வீடியோவில் இடம்பெற்றுள்ளன. உக்ரைனில் போர் உச்சகட்டத்தை எட்டியுள்ள நிலையில் போலந்து, செக் குடியரசு மற்றும் ஸ்லோவேனியா ஆகிய நாடுகளின் பிரதமர்கள் உக்ரைன் சென்றனர். போலந்து பிரதமர் மேத்யூஸ் மொராவிக்கி, செக் பிரதமர் பீட்டர் ஃபியாலா மற்றும் ஸ்லோவேனியா பிரதமர் ஜேன்ஸ் ஜான்சா ஆகியோர் ரயில் மூலமாக உக்ரைன் தலைநகர் கீவுக்கு சென்றனர். பல நாட்களுக்கு முன்பே திட்டமிடப்பட்டிருந்த இந்த பயணம் பாதுகாப்பு காரணங்களுக்காக ரகசியமாக வைக்கப்பட்டிருந்ததாக கூறப்படுகிறது. உக்ரைன் அதிபர் செலன்ஸ்கியை சந்தித்து பேசிய அவர்கள் தங்கள் ஆதரவை தெரிவித்தனர். இதனிடையே ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டினை ஒரு போர்க்குற்றவாளி என அறிவித்து அமெரிக்க நாடாளுமன்றத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. இந்த தீர்மானம் சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம் மற்றும் பிற நாடுகள் உக்ரைன் மீதான ரஷ்யாவின் போர்க்குற்றங்கள் குறித்த விசாரணையை முன்னெடுக்க உதவும். தீர்மானத்தை குடியரசுக் கட்சி MP Lindsey Graham முன்மொழிந்தார். மிகவும் அரிதான வகையில் தீர்மானத்திற்கு குடியரசுக் கட்சி மற்றும் ஜனநாயக கட்சி உறுப்பினர்கள் என அனைவருமே ஆதரவு தெரிவித்தனர். இதற்கு பதிலடியாக அமெரிக்க அதிபர் ஜோ பைடன், வெளியுறவு அமைச்சர் ஆண்டனி பிளிங்கன், பாதுகாப்புத்துறை செயலாளர் Lloyd Austin, Hillary Clinton, Canada அதிபர் ஜஸ்டின் ட்ரூடோ உள்ளிட்ட சில முக்கியமான நபர்கள் ரஷ்யாவுக்குள் நுழைய அதிபர் புட்டின் தடை விதித்துள்ளார்.
உக்ரைன் போரை தொடர்ந்து புதிய திருப்பமாக ரஷ்யாவிடமிருந்து மலிவு விலையில் கச்சா எண்ணெய் வாங்க இந்தியா ஆயத்தமாகி வருகிறது. முதற்கட்டமாக 35 லட்சம் பீப்பாய் கச்சா எண்ணெய் வாங்க இந்தியன் ஆயில் நிறுவனம் நடவடிக்கை எடுத்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது.
Ukraine மீதான போரை தொடர்ந்து russia மீது அமெரிக்கா, பிரிட்டன் உள்ளிட்ட நாடுகள் கடும் பொருளாதார தடைகளை விதித்துள்ளன. ரஷ்யாவிடமிருந்து கச்சா எண்ணெய் இறக்குமதி செய்யப்போவதில்லை என அமெரிக்கா, கனடா நாடுகள் அறிவித்துள்ளன. எண்ணெய் இறக்குமதியை படிப்படியாக குறைக்கப் போவதாக பிரிட்டன் அறிவித்துள்ளது. இதுமட்டுமின்றி ரஷ்யாவுடன் வர்த்தக உறவு வைத்துக் கொள்ளும் நாடுகள் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என அமெரிக்கா ஏற்கனவே எச்சரித்துள்ளது. ஆனால் எச்சரிக்கையை மீறி சீனா இந்த கச்சா எண்ணெயை வாங்க தயார் என அறிவித்துள்ளது. இந்நிலையில் இந்தியாவிற்கு மலிவு விலையில் கச்சா எண்ணெய் விற்பனை செய்ய russia முன்வந்துள்ளது. முதற்கட்டமாக 35 லட்சம் பீப்பாய்கள் கச்சா எண்ணெய் வாங்க இந்தியன் ஆயில் நிறுவனம் நடவடிக்கை எடுத்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்தியாவின் ஒரு நாள் தேவையான 4.5 மில்லியன் பீப்பாய்கள் அடுத்த சில மாதங்களில் விநியோகிக்கப்படும் என தெரிகிறது. கச்சா எண்ணெயை இந்தியாவிற்கு வழங்குவதற்கான கப்பல் மற்றும் காப்பீட்டை russia கவனித்துக் கொள்ளும் என்றும் கூறப்பட்டுள்ளது. ரஷ்யாவிடமிருந்து எண்ணெய் இறக்குமதி செய்யும் இந்தியா மீது அமெரிக்கா தடை விதிக்காது என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஆனால் போர் தொடுத்துள்ள ஒரு நாட்டிற்கு ஆதரவளித்ததாக வரலாற்றில் பதியப்படும் என வெள்ளை மாளிகையின் ஊடக செயலாளர் ஜென்சாக்கி தெரிவித்துள்ளார்.
Also think about where you want to stand when the history books are written in this moment in time, and support for the Russian leadership is support for an invasion that obviously is having a devastating impact.
Russia மீதான பொருளாதார தடையினால் அமெரிக்க டாலர்களில் கச்சா எண்ணெய் வாங்க முடியாது என்பதால் ரூபாய் ரூபிலை பயன்படுத்தி இறக்குமதி செய்ய இந்தியா ஒப்புக்கொண்டதாகவும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. 85% கச்சா எண்ணெய் தேவையை இந்தியா இறக்குமதி மூலமே பூர்த்தி செய்து கொள்கிறது. கடந்த ஆண்டு ஏப்ரல் முதல் இந்த ஆண்டு ஜனவரி முதலான காலகட்டத்தில் 176 மில்லியன் டன் கச்சா எண்ணெயை இந்தியா இறக்குமதி செய்தது. அதில் 2% ரஷ்யாவிடமிருந்து பெறப்பட்டதாகும்.
மகளிர் உலகக்கோப்பை கிரிக்கெட் தொடரில் இந்தியாவுக்கு எதிரான போட்டியில் இங்கிலாந்து அணி போராடி வெற்றி பெற்றது. நியூசிலாந்தில் நடைபெறக்கூடிய தொடரில் இந்திய அணி தன்னுடைய 4வது லீக் ஆட்டத்தில் இங்கிலாந்து அணியுடன் மோதியது. இதில் டாஸ் வென்ற இங்கிலாந்து முதலில் பந்துவீச்சை தேர்வு செய்தது. இதையடுத்து களம் கண்ட இந்தியா சீரான இடைவெளியில் விக்கெட்டை பறிகொடுத்த வண்ணம் இருந்தது. இதனால் 36.2 ஓவர்களில் 134 ரன்களில் ஆல் அவுட் ஆனது. அதிகபட்சமாக ஸ்மிருதி மந்தனா 35 ரன்களும் ரிச்சா கோஷ் 33 ரன்களும் சேர்த்தனர். பிறகு எளிதான இலக்கை நோக்கி களமிறங்கிய இங்கிலாந்து அணிக்கு அதிர்ச்சி காத்திருந்தது. தொடக்க வீராங்கனைகள் டாமி பியூமன் மற்றும் டேனி வியாத் தலா ஒரு ரன்னில் ஆட்டமிழந்தனர். இருப்பினும் நாட்ஸ்கிவர் 45 ரன்கள் விளாசி அணியை சரிவில் இருந்து மீட்டார். அத்துடன் கேப்டன் ஹீதர் நைட் அரை சதம் அடித்து அணியை வெற்றி பாதைக்கு அழைத்து சென்றார். 31.2 ஓவர்களில் இங்கிலாந்து 6 விக்கெட்டுகள் இழப்பிற்கு 136 ரன்கள் சேர்த்தது. இதன் மூலமாக 4 விக்கெட்டுகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது. இதன் மூலமாக நடப்பு உலகக்கோப்பையில் இங்கிலாந்து முதல் வெற்றியை பதிவு செய்துள்ளது. சீனாவை தொடர்ந்து தென்கொரியாவில் கொரோனா தொற்று அசுர வேகத்தில் பரவி வருகிறது. அங்கு ஒரே நாளில் 4 லட்சம் பேருக்கு தொற்று கண்டறியப்பட்டிருப்பது அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது.
கடந்த சில நாட்களாக சீனாவில் தினசரி கொரோனா பாதிப்பு தொடர்ந்து அதிகரித்து வருகிறது. சீனாவில் செவ்வாய்க்கிழமை புதிதாக 5280 பேருக்கு கொரோனா தொற்று உறுதியான நிலையில் புதன்கிழமை தினசரி தொற்று எண்ணிக்கை சற்று குறைந்து 3290 பதிவாகியுள்ளது. அங்கு திடீரென்று நோய் தொற்று அதிகரிக்க எளிதில் பரவக்கூடிய ஒமைக்ரான் வைரஸிலிருந்து உருமாற்றம் அடைந்த BA.2 என்ற ஸ்டெல்த் ஒமைக்ரான் திரிபே காரணம் என்று கூறப்படுகிறது. இந்த வகை வைரஸ் அதிவேகமாக பரவுவது மீண்டும் சுகாதாரத்துறை மீது அழுத்தத்தை சேர்க்கும் என்று அஞ்சப்படுகிறது. இதன் காரணமாக லேசான அறிகுறியுடன் உள்ள தொற்றாளர்கள் தங்கள் வீடுகளிலேயே தனிமைப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். சீனாவின் தென்கிழக்கில் 1,75,00,000 மக்கள் வசிக்கக்கூடிய தொழில் நகரமான ஷென்ஜென் உட்பட 13 நகரங்களில் முழுமையாகவும் ஷாங்காய் உட்பட பல நகரங்களில் பகுதியளவிலும் ஊரடங்கு அமல்படுத்தப்பட்டுள்ளது. இதனால் முக்கிய நகரங்கள் வெறிச்சோடி காணப்படுகின்றன. ஷென்ஜென் நகரில் 4வது கட்டமாக பெரிய அளவில் கொரோனா பரிசோதனைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. இதற்காக ராணுவத்தில் பயிற்சி பெற்ற 7000 பணியாளர்கள் மற்றும் 1000 சுகாதார பணியாளர்கள் களமிறக்கப்பட்டுள்ளனர். இந்நிலையில் சீனாவின் அண்டை நாடான தென்கொரியாவில் இதுவரை இல்லாத அளவாக ஒரே நாளில் புதிதாக 4,00,741 பேருக்கு கொரோனா தொற்று கண்டறியப்பட்டுள்ளது. தொற்று பாதிப்பால் ஒரே நாளில் 164 பேர் உயிரிழந்தனர். தென்கொரியாவில் தகுதி வாய்ந்தவர்களில் 86 விழுக்காட்டினருக்கு 2 டோஸ் தடுப்பூசியும் 62 விழுக்காட்டினருக்கு பூஸ்டர் டோஸ் தடுப்பூசியும் போடப்பட்ட நிலையில் ஒமைக்ரான் வைரஸ் காரணமாக கொரோனா தொற்று வேகமாக பரவி வருவது குறிப்பிடத்தக்கது. இதனிடையே ஹாங்காங்கில் கொரோனா 5ஆம் அலை மார்ச் 5ஆம் தேதி உச்சம் தொட்டதாகவும் தற்போது கொரோனா தொற்று பரவல் குறைந்து வருவதாகவும் அந்நாட்டின் தலைமை நிர்வாகி கேரி லாம் தெரிவித்துள்ளார். புதுக்கோட்டையில் கணவர் உயிரிழந்த நிலையில் 4 குழந்தைகளுடன் உணவுக்கு கூட வழியின்றி பரிதவித்து வந்த பெண்ணுக்கு News18 Tamil Nadu செய்தி எதிரொலியாக வீடு கட்டிக் கொடுக்க அரசு நடவடிக்கை எடுத்துள்ளது. நெடுவாசல் கிழக்கு கிராமத்தில் உள்ள அம்பேத்கர் நகர் பகுதியைச் சேர்ந்த ஸ்ரீரங்கம் தன்னுடைய 3 பெண் குழந்தைகள் மற்றும் ஒரு ஆண் குழந்தையுடன் சிறிய வீட்டில் வசித்து வருகிறார். இவரின் கணவர் முருகேசன் உடல்நலக்குறைவால் மன உளைச்சலுக்கு ஆளாக்கி கடந்த ஆண்டு தற்கொலை செய்து கொண்டார். இதையடுத்து 4 குழந்தைகளுடன் நிர்கதியான ஸ்ரீரங்கம் சிதிலமடைந்த வீட்டில் உணவுக்கு கூட வழியின்றி பரிதவித்து வந்தார். கடும் வறுமையின் காரணமாக அவரின் 4 குழந்தைகளும் பள்ளியில் வழங்கப்படக்கூடிய சத்துணவு மூலம் மட்டுமே தங்களுடைய பசியை போக்கி வந்தனர். இது தொடர்பாக News18 Tamil Nadu 3 நாட்களுக்கு முன்பு செய்தி வெளியிட்டது. இந்நிலையில் தமிழக அரசு உத்தரவின் பேரில் பிரதம மந்திரியின் அனைவருக்கும் வீடு கட்டும் திட்டத்தின் கீழாக ஸ்ரீரங்கத்திற்கு புதிய வீடு கட்டிக் கொடுக்க மாவட்ட ஆட்சியர் நடவடிக்கை எடுத்துள்ளார். அத்துடன் மாதந்தோறும் அவருக்கு விதவை உதவித்தொகையாக மாதம் 1000 ரூபாய் வழங்கவும் சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு ஆணையிட்டுள்ளார். இதுகுறித்து மகிழ்ச்சி தெரிவித்திருக்கக்கூடிய ஸ்ரீரங்கம் மற்றும் அவர்களின் குழந்தைகள் தங்களுக்கு உதவி கிடைக்க வழிவகை செய்ததாக News18 Tamil Nadu தொலைக்காட்சிக்கு நன்றி தெரிவித்துக் கொண்டுள்ளனர்.
News 18 வந்து செய்தியாளர்கள் வந்து நியூஸை வெளிப்படுத்தி மக்களுக்கு அறிவிச்சிருந்தாங்க. அதில் வந்து நிறையா பேர் உதவி பண்ணியிருந்தாங்க. அரிசி, பிள்ளைகளுக்கு தேவையான ட்ரெஸ்ஸு, மளிகை சாமான்கள்லாம் கொடுத்து உதவி பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் ரொம்ப நன்றி. வீடு 1000 ரூபா உதவித்தொகையும் வீடு கட்டித்தரேன்னு அரசாங்கமாக அறிவிச்சிருக்கிறாங்க. 1000 ரூபா கொடுத்தாலும் ரொம்ப சந்தோஷம்தான். இருந்தாலும் 4 பிள்ளைகளை வச்சு அதை வளர்க்க ரொம்ப கஷ்டம். பத்தாத, கொஞ்சம் பத்தாது. ஆனாலும் நான் 12வது படிச்சிருக்கிறேன். எனக்கு ஒரு தமிழ்நாடு அரசு ஒரு வேலை போட்டு கொடுத்தா அதை வச்சு என் பிள்ளைகளை நிரந்தரமாக வளர்ப்பேன். அதில்.
இது மாதிரி எங்கள் அப்பா இறந்துட்டாங்க. எங்கள் அம்மா ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க. அரசாங்கம் இப்போ வந்து 1000 ரூபா மாதம் மாதம் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க. வீடு கட்டியும் கொடுக்குறேன்னு சொல்லியிருந்துருக்காங்க. இது மாதிரி கொடுக்குறனால மாவட்ட ஆட்சியருக்கும் தமிழ்நாடுக்கும் ரொம்ப நன்றி. நியூஸ் 18க்கும் ரொம்ப நன்றி.
மேலும் அண்மைச் செய்திகளுக்கு தொடர்ந்து இணைந்திருங்கள்.
இது News18 Tamil Nadu.